வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன். அதாவது நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாம்பன் பாலத்தோட அப்டேட் தான் இன்றைக்கி டாப் டு எண்டு பார்க்க போகிறோம். ஸோ பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து ரொம்ப பேர் விரும்பி பார்க்குறீங்க. அதனால இந்த வீடியோவை நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்தா தான் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் தொடங்க போகுது எல்லாமே தெரியும். ஓகேங்களா? என்னென்ன மெட்டீரியல் எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்த பற்றியுமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பாம்பன் பாலத்தில் மேலேருந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஷூட் பண்ணுற இடத்துக்கே கீழே போய் உங்களுக்கு வந்து நான் கவர் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நம்ம ரொம்ப நாளாச்சு இந்த இடங்கள்ல கீழே போய் அங்கேருந்து வியூ பார்த்து. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே இருந்து அப்படியே பழைய பாலம் வரைய நடந்து புது பாம்பன் பாலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே காட்டுறேன். இது வந்து மீன்கள் ஏலம் போடுற இடம். நம்மளோட வீடியோ எப்போதும் கொடுக்கும்போது இந்த காட்சிகளை நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத ரொம்ப பேர் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஸோ சில பேர் வந்து பழைய வீடியோ பார்த்துட்டு புது பாலம் வந்து அப்டேட் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக கொடுத்துருவோம். மோஸ்ட்லி சனிக்கிழமை வந்து நம்மளோட வீடியோ வந்து வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம சொன்ன மாதிரி கீழே வந்தாச்சு. ஸோ கீழே இருந்து தான் இப்போ வந்து நம்ம புதிய பாம்பன் பாலத்தை வந்து கவர் பண்ண போகிறோம். ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு நம்ம வந்து இங்கே இருந்து வீடியோ எடுத்து போட்டு. ஸோ ரொம்ப பேர் வந்து இங்கேருந்து எங்களை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம தரைப்பகுதிகள் வந்திருக்கோம். ஸோ இந்த இடங்கள் எல்லாமே பாலங்கள் வரும், தெரியுதுங்களா? அந்த ஒயிட் கலர் கோடு. ஸோ இந்த இடங்கள்ல பாலம் வந்து பாம்பன் பாலம் கீழே போய் பாம்பனோட ஸ்டேஷனுக்கு போகும். ஜஸ்ட்டு முன்னாடி போய் அங்கேருந்து என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, ஸோ அங்கேருந்து பார்க்கும்போது புதிய பாம்பன் பாலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோவில் பயணிங்க. அப்படின்னா மட்டும்தான் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஸோ பாம்பனோட தரைப்பகுதிகளில் முன்னாடி வந்து இந்த இடங்களில் லிஃப்ட் இருந்தனால இப்போ தான் வந்து பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ ஃபிக்ஸ் பண்ணி லிஃப்ட் எங்கே இருக்கோ அங்கே வரைய இந்த பாலங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, தெரியுதுங்களா? ஸோ அதற்கான வேலைகள் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கலை. இந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அதற்கான மெட்டீரியல் அங்கே தான் கிடக்கு. இந்த தரைப்பகுதி வழியே பாம்பன் பாலம் இருக்குங்களா, பஸ் பாலம் கீழே போய் கனெக்ட் ஆகும் இந்த பாலம். ஸோ அதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த இடங்கள்ல தான் ஹெவியான மெட்டீரியல் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. அதனால டிலே ஆகும், தெரியுதுங்களா? சின்ன சின்ன மெட்டீரியல், அதுக்கப்புறம் அந்த படி மாதிரி இருக்கிற ஏணிகள் எல்லாமே வந்து இங்கேயே தான் இருக்குது. அதில் கிடக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த ஃபிட்டிங் எல்லாமே இனிமேல் தான் நடக்கும். ஏன்னா இந்த கீழே இருக்கிற தூணுக்கும் அந்த பாலத்துக்கும் இடையில வந்து ஒரு சின்ன ஏணி மாதிரி வைப்பாங்க. அந்த ஏணிக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் அந்த எல்லோ கலர் நடைமேடை இருக்குதுங்களா, அதாவது சர்வீஸ் ட்ராக் மாதிரி ஏதாவது பிரச்சனைனா போகிறதுக்கு அது எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து பழைய பாலத்திலிருந்து புது பாம்பன் பாலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கேயுமே அந்த ட்ராக் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னுமே நான் உங்களுக்கு முன்னாடி போய் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். ஏன்னா வேலைகள் இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த பாலம் வேலைகள் இங்கே வந்து ஆல்மோஸ்ட் அந்த பாலங்கள், புது பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க லிஃப்ட்டு போகிற இடங்கள்ல. ஸோ இங்கே இருந்து நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும்ல. ஏன்னா எல்லாராலையும் இங்கே வந்து பார்க்க முடியாது, நம்ம பெர்மிஷன் வாங்கி தான் கேட்டு தான் வீடியோ எடுத்து போட முடியும். அதனால உங்களுக்காக நம்ம இங்கேருந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோ வந்து ரொம்ப நீங்கள் கேமரா வந்து ஸ்பீடாக வந்து மூவ் பண்ணிடுறீங்க, எங்களால் வந்து டீட்டெயிலாக பார்க்க முடியலைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கமெண்ட் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து முடிஞ்ச லெவலில் நான் ஸ்லோவாக தான் வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோ தரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப பேர் நல்லா இருக்குன்னுமே என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் சொல்ல சொல்ல நமக்குமே இன்னும் கிளாரிட்டியாக கொடுக்கணும், இன்னும் பெட்டரான கேமராவில் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்வம் வரும். அதுக்காக தான் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் உங்களோட பதிவை வந்து இங்கே கொடுங்க. அப்படியே கொஞ்சம் நான் லேசாக முன்னாடி போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ ஜஸ்ட் நம்ம முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து புதிய பாம்பன் பாலம், அதுக்கப்புறம் பழைய பாலம் எல்லாத்தையுமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது நம்ம மண்டபத்தோட எண்டிங் பகுதிகளில் இருந்து பார்ப்போம். ஸோ அதே மாதிரி காட்சி வந்து இங்கே கிடைக்கும். எல்லோரும் வந்து வெளி வெளி ஊரில் இருப்பீங்க, இல்லை வேறு ஒரு நாட்டில் இருப்பீங்க, அவங்களால வந்து பார்க்க முடியாது. அவங்களுக்கு நம்மளோட வீடியோ ஒரு சின்ன ஒரு ட்ரீட்டாக இருக்கும். தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம வீடியோஸை வந்து எப்போவுமே கண்டினியூவாக பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவு நல்ல ஒரு தரத்தில் தான் வந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே கவர் பண்ணியாச்சு. ஸோ எவ்வளோ பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம மேலே போய் லிஃப்ட் இருக்கிற இடங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ஸோ தூண்கள் வந்து தெரியுதா, அந்த தூண் வரையே தான் பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த காட்சியை நம்ம அங்கேருந்து பார்த்தோம். இப்போ வந்து இந்த சைடு வந்து லிஃப்ட் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டாப் செக்மெண்ட் வந்து எந்தெந்த தூணில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே பார்க்கலாம். லிஃப்ட் வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம்ல, அதே தூணில் தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஏன்னா அந்த டாப் செக்மெண்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி சென்டரில் அதுக்கான சப்போர்ட் வச்ச பின்னாடி தான் லிஃப்ட்டே மூவ் பண்ணுவாங்க. அது வரையும் அந்த லிஃப்ட்டு வந்து இங்கேயே தான் இருக்கும். அது மாதிரி டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு டாப் செக்மெண்ட் தான் முடிஞ்சிருந்துச்சு, இன்னொரு டாப் டாப் செக்மெண்ட் வந்து ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த டாப் செக்மெண்ட்டுமே முடிஞ்சிருக்கு. அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த தூண்கள் எல்லாம் எப்போ கவர் பண்ணுவாங்கன்னா இந்த லிஃப்ட் எல்லாம் மூவ் பண்ண பின்னாடி தான் இந்த தூண்கள் கவர் ஆகும். ஸோ இங்கே தான் அந்த டாப் செக்மெண்ட்டுக்கான தேவையான மெட்டீரியல் எல்லாத்தையுமே ஏற்றி இறக்கி வச்சுருக்காங்க. இங்கே இருந்து தான் டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகளும் போகுது. ரொம்ப நான் வந்து ஸ்லோவாக உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கு காரணம் ரொம்ப பேர் வந்து ரொம்ப ஸ்லோவாக காட்டிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த தூண் வந்து நம்ம போன வாரம் பார்க்கும்போது வேலைகள் நடக்கலை. இதற்கான அந்த புல்லர் உள்ளே இருக்குங்கள, அந்த ரோலர் புல்லர் மாதிரி, இது வந்து தரைப்பகுதிகளில் இருந்த காட்சியை வந்து நம்மளோட வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கவுண்டர் வெயிட்டும் வச்சுட்டாங்க, டாப் செக்மெண்ட்டும் ஃபுல்லாக வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டு தூணும் வேகமாக டாப் செக்மெண்ட் வச்ச மாதிரி இருக்குது. அதனால் விறுவிறுப்பாக வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரில. ஃபஸ்ட்டு வந்து ஜூன் ஜூலை சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேலைகள் போகிறத பார்த்தா நம்மளே வந்து ஒரு இயர் எண்டில் ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். இப்போவும் ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிஞ்சிருச்சு. இனிமேல் லிஃப்ட்டை வைக்கணும், எல்லாத்துக்கும் வந்து எலக்ட்ரிக்கல் சப்ளை கொடுக்கணும். ஸோ அந்த வேலைகள் இருக்குது. பட் இனிமேல் வேலைகள் இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வியாழக்கிழமை வந்து சோதனை ஓட்டமும் நடத்துனாங்க. இந்த புது ட்ராக்ல வந்து மண்டபம் பகுதிகளிலேருந்து அந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய சோதனை ஓட்டமும் நடத்துனாங்க. அதில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை, நல்லபடியாக இருந்துச்சு. அதற்கான வீடியோ நம்மளால் கேப்சர் பண்ண முடியல. பட் வந்து எல்லா அதிகாரிகளும் வந்து சோதனை ஓட்டம் நடத்துனதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நமக்கு தெரியாத மாதிரி நடந்துருச்சு. அதனால் அந்த காட்சியை நம்மளால் பதிவிட முடியலை. அடுத்து ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பண்ணலாம். இப்போ தெரியுதுங்களா, இப்போ வந்து ரெண்டு தூண்லேயுமே டாப் செக்மெண்ட் வச்சாச்சு. டாப் செக்மெண்ட் வச்ச பின்னாடி பாம்பன் பஸ் பாலத்தை விட அந்த தூண்கள் வந்து உயரம் கூட இருக்குது. இப்போவுமே பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மிக பிரம்மாண்டமான பாலம். கடல் வழியில் இதான் ஃபஸ்ட்டு பாலம். அந்த பாலத்தில் ஃபஸ்ட்டாக ஒரு லிஃப்ட் வந்து வைக்க போகிறாங்க. அந்த லிஃப்ட் பிரிட்ஜ் வச்ச பின்னாடி இன்னுமே பிரம்மாண்டமாக இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கே? ஸோ பாம்பன் பஸ் பாலத்துக்கும் அந்த பாலமும் உயரமாக இருக்கிறது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ டாப் செக்மெண்ட் வச்ச பின்னாடி ஃபஸ்ட்டு அங்கே வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்சியை நம்ம கொடுத்தோம். எவ்வளோ பெரிய டாப் செக்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு சின்னதாக தெரியுது, சிம்பிள். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு கிராண்டான ஒரு மெட்டீரியல், ஓகேங்களா? ஸோ அந்த மெட்டீரியலுக்குள்ளே தான் அந்த புல்லர், எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான எல்லா மோட்ரு எல்லாமே வருது. இது வந்து லிஃப்ட் வைக்கிறதுக்காக அந்த தூண்கள் அமைக்கப்பட்டதோடு அப்படியே இருக்குது. பட் ஒரு கிரேனை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் ஓரளவு முடிஞ்சிருச்சு. அதனால் இனிமேல் லிஃப்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியலை. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இப்போ வரைய இவ்வளோ வேலைகள் தான் முடிஞ்சிருக்கு. மண்டபம் பகுதிகளில் சோதனை ஓட்டம் நடத்திட்டாங்க. அங்கே அவ்வளோவா வேலைகள் இல்லாதனால நம்ம அந்த சைடு போகல. இன்றைக்கி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காட்சிகளை காட்டணும், கீழே இருந்து காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம பதிவிட்டிருக்கோம். இப்போ பார்த்த வரைய இவ்வளோ வேலைகள் தான் முடிஞ்சிருக்கு. இனிமே இன்னும் கொஞ்சம் டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வார அப்டேட். அதாவது ஜூலையில் ரெண்டாவது வாரம் இவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு. இனிமே வேறு ஏதாவது வேலைகள் நடந்திருந்தாலும் நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம சனிக்கிழமை ஈவினிங் வந்து எப்போதுமே நம்ம சேனலில் வந்துடும். அப்படி இல்லைனாலும் ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். அதனால் வாரத்துக்கு ஒரு டைமாவது நம்மளோட மீனவன் நாலேஜ் யூடியூப் சேனல்லையும் சரி, ஃபேஸ்புக் பேஜ்லேயுமே வரும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் வந்து வீடியோ வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இந்த வீடியோவோட குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குன்னு நினச்சா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.